Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாய் இருக்கிற ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது. அப்பா, உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். தேவரீர் இந்த காலை வேளையிலும் எங்களை இருத்தி உம்முடைய பிரசன்னத்திலே அமர பண்ணி உம்முடைய திருநாமத்தை உயர்த்தும்படியான மேன்மை உள்ள பாக்கியத்தை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரா. அப்பா நன்றி, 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 நன்றி. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரா. ராஜா நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரா. அப்பா, நாங்கள் இந்த ஜெபத்திற்கு தகுதியாகும்படி தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரா. குற்றங்களை மன்னித்து குறைகளை கழுவி பாவங்களை எல்லாம் போக்கி ஆண்டவரா. அப்பா எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதுனால நன்றி ஆண்டவரா. பாடுகிற பாட்டு, வாசிக்கிற வாசகம், ஏறெடுக்கிற விண்ணப்பம், இருதயத்தின் தியானங்கள், ஜெப இடம், ஜெப வேளை, ஜெபத்தில் பயன்படுத்துகிற பொருட்கள் அத்தனை தேவரீர் முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து நடத்துவீராக ஆண்டவரே. பரிசுத்தப்படுத்தி நடத்துங்கப்பா. அப்பா பரிசுத்தப்பட்ட நாங்கள் உம்முடைய பிரசன்னத்திற்காய் நிற்கிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்டதும், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டதுமான பிரசன்னம், இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்ததுமான பிரசன்னம் ஆண்டவரே. மேக ஸ்தம்பமாய் காணப்பட்டதும் அக்கினி தூணாய் உண்டாயிருந்ததுமான பிரசன்னம் ஆண்டவரே. உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னத்தினாலே அப்பா எங்களை நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு, உடுக்க நல்ல உடை, தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவு, சரீரத்திலே பலன், எலும்பிலே உரத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. மனதில மகிழ்ச்சி, வீட்டில நிறைவு, குடும்பத்தில சமாதானம், வேலையில மகிமை, வெளியில மேன்மை என தேவரீர் திரும்புகிற பக்கமெல்லாம் நன்மைகளாய் கட்டளையிட்டு இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes mighty master, yes mighty master. Jehovah Tsidkenu எங்களுக்கு நீதி செய்கிற தேவனாய் நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே. எஸ், நீர் எங்களுக்கு நீதி செய்கிற தேவன். ஆமென் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு நீதி செய்கிற தேவன். ஆமென் ஆண்டவரே.
பரலோக தேவனே பராக்கிரமம் உள்ளவரே, அகிலத்தை ஆள்பவரே, உம்மாலாகாதது எதுவுமில்ல. இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மாலாகாதது எதுவுமில்ல. யெகோவா சித்கேனு நீதி செய்பவரே, யெகோவா சித்கேனு நீதி செய்பவரே, உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். பரலோக தேவனே பராக்கிரமம் உள்ளவரே, அகிலத்தை ஆள்பவரே, உம்மாலாகாதது எதுவுமில்ல. இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மாலாகாதது எதுவுமில்ல. ஆமென் ஆண்டவரே. எங்களுக்கு நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. நீர் நியாயத்தின் தேவன், நீதியின் தேவன் ஆண்டவரே. பாரபட்சம் பார்க்காத தேவன் நீங்க ஆண்டவரே. ஆள் பார்க்கிற தேவன் இல்லை ஆண்டவரே. ஒருவனுக்கு ஒரு விதமாய் மற்றொருவனுக்கு மற்றொரு விதமாய் செய்கிற தேவன் நீங்க அல்ல ஆண்டவரே. அவரவருக்கு ஏற்றபடி ஆண்டவரே நீங்க அளக்குறீங்க ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. எது தேவையோ அதை செய்கிறீங்க ஆண்டவரே. எதற்கு ஏற்புடையவரா இருக்கிறார்களோ அதை நீங்க செய்கிறீங்க ஆண்டவரே. அப்பா நன்றி, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எனக்கு எது தகுதியோ அதை நீங்க செய்கிறீங்க ஆண்டவரே. நாங்கள் எங்களை தகுதிப்படுத்துகிற பொழுதெல்லாம் தகுதிக்கு ஏற்றபடி நீங்க செய்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. தகுதிக்கு ஏற்றபடி நீங்க செய்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. ராஜா நன்றி, ஸ்தோத்திரிக்கிறோம். ராஜா நன்றி, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. வல்லவரே, நல்லவரே, நன்றி ஆண்டவரே. வல்லவரே, நல்லவரே, நன்றி ஆண்டவரே. பிதாவே நன்றி, ஸ்தோத்திரிக்கிறோம். ராஜாவே நன்றி, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. பிதாவே நன்றி, ஸ்தோத்திரிக்கிறோம். பிதாவே நன்றி, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. மைட்டி லார்ட் ஸ்தோத்திரம், மைட்டி லார்ட் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் நியாயத்தின் தேவனாய், நியாயங்களை செய்கிற தேவனாய் ஆண்டவரே. எஸ் லார்ட் இருக்கிறீங்க ஆண்டவரே. அநீதி உம்மிடத்திலே காணப்படுகிறதில்லை, அதனாலே நாங்களும் அநீதி செய்கிறவர்களாய் காணப்படுகிறது இல்லை. ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. Yes mighty master. Jehovah Tsidkenu, நீதி செய்யும் தேவனே, யெகோவா விசுவாசிக்கேனு. நீதி செய்யும் தேவனே, உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். பரலோக தேவனே, பராக்கிரமமுள்ளவரே, அகிலத்தை ஆள்பவரே, உம்மால் ஆகாதது எதுவுமில்லை. இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மால் கூடாதது எதுவுமில்லை. ஆமென். நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி பிதாவே ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி பிதாவே ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி பிதாவே ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி பிதாவே ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி பிதாவே ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes, mighty Master. Yes, mighty Master. Yes, mighty Master. Amen. ஆண்டவரே. நன்மைகளுக்காய் நன்றி, நன்மைகளுக்காய் நன்றி, நன்மைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. Day by day, every day, I'm becoming better and better and better. Day by day, every way, I'm getting better and better and better. Amen. Day by day, in every way, I'm getting better and better and better. Amen. Day by day, in every way, I'm getting better and better and better. Day by day, in every way, I'm getting better and better and better. Amen. Day by day, in every way, I'm getting better and better and better. Day by day, in every way, I'm getting better and better and better. Amen. Day by day, in every way, I'm getting better and better and better. Day by day, in every way, I'm getting better and better and better. Day by day, in every way, I'm getting better and better and better. Amen. Day by day, in every way, I'm getting better and better and better. Amen. Day by day, in every way, I'm getting better and better and better. Amen. Day by day, in every way, I'm getting better and better and better.
Day by day in every way I'm getting better and better and better. Um, day by day in every way I'm getting better and better and better and better. Day by day in every way I'm getting better and better and better. Day by day in every way I'm getting better and better and better. Day by day in every way I'm getting better and better and better and better and better. Day by day in every way I'm getting better and better and better. Day by day in every way I'm getting better and better and better. Um, day by day in every way I'm getting better and better and better. நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நன்றி நன்றி ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்திரம். Yes, Lord. A reading from the book of Prophet Jeremiah, chapter twenty-three, verses seven and eight. The days are surely coming, says the Lord, when it shall no longer be said, As the Lord lives, who brought the people of Israel out of the land of Egypt. But as the Lord lives, who brought out and led the offspring of the house of Israel out of the hands of the north and out of all the lands where he had driven them. Then they shall live in their own land. ஆண்டவர் கூறுவது இதுவே, இதோ நாட்கள் வருகிறது, அப்போது எகிப்து நாட்டிலிருந்து இஸ்ராயேல் மக்களை அழைத்து வந்த வாழும் ஆண்டவர் மேல் ஆணை என்று சொல்ல மாட்டார்கள். மாறாக இஸ்ராயேல் குடும்ப மரபினர் தங்கள் சொந்த நாட்டில் வாழும்படி அவர்களை வடக்கு நாட்டிலிருந்தும் அவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டிருந்த அனைத்து நாடுகளிலிருந்தும் அழைத்து வந்த வாழும் ஆண்டவர் மேல் ஆணை என்று கூறுவர். Yes, Lord. Thank you for the feeling that I have this morning, Lord. You have forever set me free from the bondage of eternal bondage. And you have set me free, set us free, giving us the human body, living within us your Holy Spirit, and the realization of Godhood in us. But Lord, we have gone astray, though we know that we are sons and daughters of God. We have gone away, or we were driven away because of not realizing who we are really. And therefore we have gone away. And therefore we don't anymore bother about our eternal bondage where you have set us from where you have set us free. Instead, we thank you for making us realize that the God who is within us, and you have brought us from the places where we have driven away ourselves, where you have driven away ourselves because of our attitude and our behavior. Thank you, Lord. Thank you, Lord, for the realization today that we are living in you and you are living in us, and that we can become like Lord God. Abba Father, I found repeating myself irresistibly to become like you, so that I really become a holy soul in thy sight. In the most precious name of the Lord and Savior, we ask and pray. Amen. நல்ல ஆண்டவரே, இனி நாங்கள் எஸ் என்றென்றைக்குமான எகிப்தின் அடிமை தளத்திலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள் என்று அறியப்படாதபடிக்கு ஆண்டவரே, துரத்தி அடிக்கப்பட்ட இடத்திலிருந்தும் ஆண்டவரே, வளர்ச்சி அடையாத இடங்களிலும் இருந்து ஆண்டவரே, தேவரீர் எங்களை சொந்த நாட்டிற்கு கூட்டி வந்திருக்கிறீங்க என்கிற ஒரு மேன்மை உள்ள உணர்வை தந்திருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. எஸ், தேவனை அறியாது பாவத்திற்குள்ளே கிடந்தும் ஆண்டவரே, தேவரீர் எங்களை விடுதலை பண்ணி கூட்டி வந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. தேவனை அறிந்த பின்பும் ஆண்டவரே, ஓ வழி மாறி தடம் மாறி போன காரியங்கள் எல்லாம் தேவரீர் கண்ணோக்கி பார்த்து ஆண்டவரே, தேவரீருக்குள்ளே இருங்க, தேவரீருக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம் என்கிற இந்த மேன்மையான சிந்தனையை தந்து ஆண்டவரே, வாழும் தெய்வத்தை அடைந்திருக்கிறோம், வாழும் தெய்வத்தோடே இருக்கிறோம், தெய்வம் எங்களுக்குள்ளே வாழ்கிறது, தேவ இருக்கிறோம், பிரதிபலிப்பாய் இருக்கிறோம் என்கிற அந்த மேன்மையுள்ள சத்தியத்தை அப்பா நீங்க எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறதுனால் நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்குள்ளே நீர் வாசம் பண்ணுகிறதற்கான காரணம் ஆண்டவர், நாங்கள் உம்மை போல மாறும்படியாக தானே ஆண்டவரே. அப்பா இதுதான் என்னுடைய சிந்தனை ஏக்கமுமாயிருக்கிறது ஆண்டவரே. உம்மை போல பரிசுத்தனாய் ஆண்டவரே, உம்மை போல நிறைவுள்ளவனாய் ஆண்டவரே, சகலத்திலும் உம்மை போல இருக்கிறவனாய் பரிசுத்தம் என அறியப்படுகிறவனாய் தேவரீர் எங்களை மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை முற்றுமாய் தாழ்த்தி தருகிறோம். வல்லமை பெருமை நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அப்பா, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே, எங்களுக்கு தானமாய் தந்த பிள்ளைகள், தாரமாய் தருகிற வாழ்க்கை துணைகள் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவரீர் துணையாய் காத்து நடத்தும். உன்னத ஆவியினால் எங்களை நடத்தி ஆண்டவரே. எஸ், வாழும் தெய்வங்கள் அறிந்தவர் என்று அறியப்படுகிற பாக்கியம் உம்முடைய கண்களுக்கு வெளிப்படுகிற பாக்கியம் ஆ, எங்களுக்கு தந்து விடுகிறது. நாம் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எஸ் லார்ட், பெற்றோர்களை கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உடலாருக்கு உண்டாயிருக்கிறவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவரீர் வணைந்து பாதுகாத்துக் கொள்கிறார். உன்னதத்தின் ஆவியினாலே நீர் அவர்களை நிறைத்து உம்முடைய பரிசுத்தத்தினாலே அவர்களை நிறைத்து ஆண்டவரே, வாழும் தெய்வனை நோக்கி கடந்து வருகிற கிருபையை அப்பா நீர் தருகிறது நன்றி சொல்லுகிறோம். பெற்றோரோடு பிறந்தவர்கள், அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்கள், சந்ததிகள் அத்தனையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். சுற்றி இருக்கிற நண்பர்களை, சுற்றி இருக்கிறவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உற்ற நண்பர்களை, உடன் உழைப்பாளர்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து நடத்துவீராக ஆண்டவரே. பார்க்கிற, சந்திக்கிற, பழகுகிற, பேசுகிற அத்தனை பேரை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீருக்கு பரிசுத்தம் என நாங்கள் அறியப்படும்படி தேவரீர் எங்களை தயவாய் காத்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஒவ்வொருவரும் வாழும் தேவனை கண்டடைந்து அவர்களை ஸ்திரப்பட தேவரீர் கிருபை பண்ணுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தங்கி இருக்கிற தேசம், சொந்த தேசம், பிள்ளைகள் அங்கே இருக்கிற தேசங்கள் ஆண்டவரே, பிறந்திருக்கிற மண் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நிலங்களையும் தேசங்களையும் ஆளுகை செய்கிறவர்கள் ஆண்டவர், குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஆசீர்வதிப்பீராக, தேவரீர் ஆசீர்வதிப்பீராக, தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. ராஜா நீங்க ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு வாழும் தேவனை கண்டறிகிற அந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை ஆமென், ஆமென், ஆமென் அவர்களுக்கு தருகிறதுனால் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சபை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆன்மீக வழிகாட்டி வழிகாட்டுகிற குழும பக்த சபைகள் ஆமென் அங்கே உம்மை ஆராதிக்கும்படியாய், துதிக்கும்படியாய், காணும்படியாய், ஆமென் விடுதலை அடையும்படியாய் கடந்து வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக, தேவரீர் பிள்ளைகளை ரட்சிப்பிலே நடத்துவீராக ஆண்டவரே. ஓ வாழும் தெய்வத்தை தங்களுக்குள்ளே காண்கிற ஒரு மேன்மையுள்ள பாக்கியத்தை அப்பா பிள்ளைகளுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வேலை செய்கிற குருக்கள், கன்னியர், வேதியர், மூப்பர்கள், மேய்ப்பர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேசத்திலே நீர் நிறுவி இருக்கிற எல்லோரையும் ஆண்டவரே தேவரை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து ஆண்டவரே அவர்களை பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரை வாழும் தேவனை கண்டு அவரிடத்திலே வாழ்வை பெற்றுக் கொள்ளுகிற அந்த மேன்மை உள்ள ஞானத்தை தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவரே பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஓ கூட படிக்கிறவர்கள், படித்துக் கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையாய் இருக்கிறவர்கள், ஓ தங்கியிருக்கிற விடுதி, படிவறை, படுக்கை அறை, போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம், அவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட காவலர்கள், அப்பா ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக, தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக ஆண்டவரே. அப்பா ஒவ்வொருவனும் அவனவன் சொந்த இடத்திலே ஆண்டவரே தேவரீரிலே வாழுகிற, வாழும் தேவனிடத்திலே வாழுகிறோம் என்கிற அந்த சுயாதீனத்தின் புத்தியை நீங்க ஒவ்வொருவருக்கும் தந்து ஆத்துமாவிலே நீங்க அவர்களை தேற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டிருக்கிற பிள்ளைகள், அவன் நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஓ எங்களிடத்திலே ஜெப விண்ணப்பம் தந்து ஜெபிப்பீர்களா என்று கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்து முடியாதிருக்கிற பிள்ளைகள், ஜெபிக்க தெரியாதிருக்கிற பிள்ளைகள், பின்மாற்றத்தில் இருக்கிற பிள்ளைகள், வாய்ப்பில்லாதிருக்கிற பிள்ளைகள், அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் சகலரையும் விடுதலை பண்ணுவீராக, தேவரீர் சகலரையும் விடுதலை பண்ணுவீராக. உம்முடைய திருக்கரத்தினாலே அவர்களை தாங்கி ஆண்டவரே, தேவரீர் அவர்களை உம்முடைய அளவில்லாத கிருபையினாலே நிறைத்து ஆண்டவரே, வாழும் தேவனிலே நாங்கள் வாழ்கிறோம் என்கிற ஒரு மேன்மையுள்ள சிந்தனையை ஆண்டவரே அப்பா நீர் பிள்ளைகளுக்கு தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நோய்பட்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். சுகத்தை தருகிறதுனால நன்றி ஆண்டவரே. அவர்களிடத்திலே வேலை செய்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஞானத்தையும் சமாதானத்தையும் தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. கடன் பாரங்களிலே மாட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு செழிப்பை கட்டளையிடுகிறதுனால நன்றி ஆண்டவரே. சிக்கல்களிலே மாட்டி கிடக்கிற பிள்ளைகள் தப்பித்துக் கொள்ள வழி வகை பண்ணுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. கடனை கொடுத்தவன் பெற்றுக் கொள்ளும்படியாய், கடனை பெற்றவன் திருப்பும்படியாய், தேவரீர் கிருபை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேசமெங்கும் சமாதானம் உண்டாகி இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நிலத்தின் எல்லா உயிர்களின் மீதும் ஆண்டவரே, எஸ் லார்ட், எல்லா உயிர்களின் மீதும் ஆண்டவரே, எஸ், உமக்குள்ளே வேலை செய்கிறோம், உமக்காய் பணிபுரிகிறோம் என்கிற ஆண்டவரே, அந்த மேன்மை உள்ள சிந்தனையை பிள்ளைகளுக்கு தந்து விடுகிறதுனால நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஓ அப்பா, அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எஸ் மைட்டி லார்ட், ஆமென். போதைக்கும் மதுவுக்கும் அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள், மதுவுக்கும் மதுக்கும் அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, கேளிக்கைகளுக்கும் விருந்தோம்பல்களுக்கும் அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் விடுதலை பண்ணுவீராக, சமாதானத்தை தருவீராக. தேவரீர் விடுதலை பண்ணுவீராக, சமாதானத்தை தருவீராக ஆண்டவரே. அப்பா, நீ ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க நினைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. விடுதலை பண்ணி விட்டதுனால நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. கைவிடப்பட்ட பிள்ளைகள், அனாதைகள், கைவிடப்பட்ட பெற்றோர், கைவிடப்பட்ட வாழ்க்கையின் துணைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அனாதையா இருக்கிறவர்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் தேற்றுவீராக ஆண்டவரே. வாழுகிற தேவன் அவர்களுக்குள்ளும் இருக்கிறீர். தேவரீர் அவர்களை எவ்வழியிலும் மீட்பிடிப்பீர் என்கிற ஒரு மேன்மையுள்ள ஓ நம்பிக்கை நீர் அவர்களுக்கு தந்து ஆண்டவரே, பிள்ளைகளை தேசத்திலும் ஆண்டவரே, நிலங்களிலும் ஆண்டவரே, மகிழ்ச்சியுடனும் செழிப்புடனும் இருக்க கிருபை பண்ணுகிறதுனால அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆச்சரியத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னத நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், வல்லமையின் நாளாய், வலிமையின் நாளாய், செழுமையின் நாளாய், செழிப்பின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், உற்சவத்தின் நாளாய் தேவன் இருந்த நாளை மாற்றி விடுகிறதுனால நன்றி ஆண்டவரே. நாள் முழுவதும் குதூகலமும் கொண்டாட்டமும் மனரமிதோடு காணப்பட்டு ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான இந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை அப்பா நீங்க தந்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்கிறோம். துதி கன மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்லமை பெருமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.